ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மைக்ரோ கிரீன்ஸுன்னு சொல்கிறது. கீரை வளர்ப்பில் இது மாதிரி கீரையை போட்டு நாலாவது நாளில் இது மாதிரி சின்ன சின்ன முளைப்பு வந்துடும். இது வந்து கோதுமை புல் ரெண்டுமே நான் வந்து பார்த்து போட்டிருக்கேன். அதில் கடுகு கீரை நல்லா வளர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இது கடுகு போட்டு வந்திருக்கிறது. பன்னெண்டாவது நாள் இது மாதிரி நான் வந்து வெளியில் எடுத்துட்டேன். இதுக்கு வந்து சாயில் தேவையில்லை, மண் இல்லாமல் பாருங்கள். வெறும் ஒரு சின்ன டிஷ்யூ பேப்பர் போட்டு நான் வந்து கடுகு விதைகளை போட்டதும் நல்லா முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். பன்னெண்டாவது நாள் இது. பன்னெண்டாவது நாள் வரைக்கும் நாங்கள் வச்சுருந்தாலே போதும், அதுக்கு மேலே விட வேண்டியதில்லை. இது வந்து கோதுமை புல், அதாவது கோதுமையை வந்து நல்லா இது மாதிரி ஊற வச்சு கோதுமையை முளைப்பு வந்த அப்புறம் இது மாதிரி போடுறது. இதுவும் வந்து சாயில் இல்லாமல் நான் அப்படியே போட்டது தான். அது வந்து கொஞ்சம் சுமாராக தான் வளர்ந்துருக்கு. அது வந்து நான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணதுனால அது அந்த மாதிரி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வேறு ஒரு மெத்தடில் இப்போ நான் வந்து கோதுமையை போட்டு வச்சுருக்கேன். அது உங்களுக்கு ஒரு ஷார்ட் வீடியோவாக அடுத்தது போடுறேன். இப்போ இது பாருங்கள், கோதுமை புல்லும் வந்திருக்கு, கடுகு கீரையும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மைக்ரோ கிரீன்ஸ் கீரைங்கிறது நார்மல் கீரையில் இருக்கிற சத்துக்களை விட நாற்பது மடங்கு அதிக அளவு சத்துக்கள் கொண்டதுங்க. இது வந்து கடுகு கீரையில் விட்டமின் ஏ, கே, சி எல்லாம் அதிக அளவு இருக்குது. கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல வைத்தியம் கீரை. இது புற்றுநோய் செல்களை எதிர்க்கிற பவர் இதுக்கு இருக்குது. இருதய வியாதி இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லது இது. ஜாயிண்ட் பெயின், முட்டி வலி இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லது. இந்த கீரையை நாங்கள் வாரத்தில் ஒரு நாளாவது ஆம்லெட் மாதிரி போட்டு, இல்லை சாதத்தில் பருப்போடு போட்டு கூட்டு மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். அடிக்கடி சாப்பிட்டோம்னா எங்களுக்கு நேச்சுரலாகவே உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். மைக்ரோ கிரீன்ஸோட பெனிஃபிட்டே அதுதாங்க. அந்த கோதுமை புல்லை போட்டு ஜூஸ் எடுத்தாச்சு. நான் அடுத்த வீடியோவில் கோதுமை புல் வீடியோ, அந்த ஜூஸ் எடுக்கிறது எல்லாமே உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.